ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ரெண்டாவதுல மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்க, பின்வரும் அணிகளுக்கு ஏற்படி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. ஃபர்ஸ்ட் கொஷின் ஒன்று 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 மூணு, ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு நாலு, அஞ்சு கழித்தல் ஒன்று ஏழு பதினொன்று. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to ஒன்று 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 மூணு, ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு நாலு, அஞ்சு கழித்தல் ஒன்று ஏழு பதினொன்று. அப்போது ஏறுபடி வடிவம்னா இந்த மூணுத்தை நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ மூணுத்தை பூஜ்ஜியமாக்கணும்னா இது ஃபஸ்ட்டு பூஜ்ஜியமாக்கலாம். இது பூஜ்ஜியமாக்குனீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இது ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம இது கழிச்சிடணும். அப்போது ஆர் டூவில் தான் மாற்றுறோம். அப்போது ஆர் டூ ஆர் டூ கழித்தல் ரெண்டால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அதனால் ரெண்டு ஆர் ஒன்றுன்னு வரும். அப்போது ஃபஸ்ட் ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஒன்று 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 மூணு. இது பாருங்கள், இது எடுத்து அப்படியே எழுதுங்க. பாருங்கள், ரெண்டு கழித்தல் ஒன்று மூணு நாலு. இது ரெண்டால் போங்க, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, அப்போ கழித்தல் ஆறு. அப்போ கழித்தல் ஆறில் நாலு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டும் கழித்தல் மூணு, பூஜ்ஜியம் ரெண்டில் கழித்தல் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் மூணு ஒன்று கழித்தல் ரெண்டு. அடுத்தது பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும் அஞ்சு. அதே மாதிரி தான் ஆர் த்ரீயை இது நீங்கள் அஞ்சால் பெருக்கிட்டு கழிச்சிங்கன்னா இது பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் அஞ்சு ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ எடுத்து எழுதுங்க பாருங்கள், அஞ்சு கழித்தல் ஒன்று ஏழு பதினொன்று. இது அஞ்சால் பெருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு, அப்போ கழித்தல் அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல் அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல் அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு. அப்போ பாருங்கள், பதினஞ்சில் பதினொன்று போச்சுன்னா கழித்தல் நாலு, ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, கழித்தல் கழித்தல்னா ரெண்டுமே கூட்டிடணும். அப்போ கழித்தல் ஆறு, அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் ஆறு ரெண்டு கழித்தல் நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இங்கே ஆறு இருக்குது, இங்கே ஆறு வரணும். இது ரெண்டால் நம்ம பெருக்கிடணும். ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். இப்போது ஆர் த்ரீல இது பூஜ்ஜியமாகணும்னா ஆர் த்ரீ கழித்தல் இது ரெண்டால் என்ன பண்ணுங்க, ரெண்டு ஆர் டூ, அது ஆர் டூ தானே, அதனால அப்போ ஃபஸ்ட் ரெண்டும் அப்படியே தான் வரும். அப்போ ஒன்று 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 மூணு, பூஜ்ஜியம் கழித்தல் மூணு ஒன்று கழித்தல் ரெண்டு.
கடைசி ரோ பாருங்கள், இது எடுத்து அப்படியே எழுதுங்க. பாருங்கள், பூஜ்ஜியம் கழித்தல் ஆறு ரெண்டு கழித்தல் நாலு, இது ரெண்டால் தானே பெருக்கணும். மூணு ரெண்டு ஆறு, கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம். அப்போ கூட்ட இங்கே ஃபஸ்ட்டு பூஜ்ஜியம் இருக்குது, அப்போ கூட்டல் ஆறுன்னு வரும். அடுத்தது ஒரு ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு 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 நாலு, இங்கே கழித்தல் அதுவும் கழித்தல்னா கூட்டல் நாலுன்னு வந்துடும். அப்போ பாருங்கள், நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். அப்போ மொத்தமே என்ன ஆகுது? பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அப்போது இதோட அணித்தரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பூஜ்ஜிய நிறைகளின் எண்ணிக்கை தான் இதுக்கு அணித்தரமாக வரும். அப்போ இதில் நம்பர் இருக்குது, இதில் நம்பர் இருக்குது, இது மொத்தமே பூஜ்ஜியம்னா இது வராது. அப்போது எவ்வளோ இருக்குது? ரெண்டு. அப்போ ரெண்டு நிறை இருக்கிறதுனால இதுக்கு ரோ ஆஃப் அணித்தரம் பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வரும். கடைசி சமான அணியானது நிறை ஏறுபடி வடிவத்தில் வடிவத்தில் அமைந்துள்ளது. இரண்டு பூஜ்ஜிய நிறைகளை உடையது. அப்போ ரெண்டு கொண்டு இருந்துச்சுன்னா therefore row of A is equal to ரெண்டு. அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, மூணு கழித்தல் ஒன்று ரெண்டு, ஒன்று கழித்தல் ரெண்டு மூணு, ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்றுன்னு சொல்லியிருக்கான். ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, மூணு கழித்தல் ஒன்று ரெண்டு, ஒன்று கழித்தல் ரெண்டு மூணு, ஒன்று கழித்தல் ஒன்று ஒன்று. நம்ம ஏறுபடி வடிவத்தில் மாறணும். ஃபஸ்ட்டு இது நம்ம பூஜ்ஜியமாக ஆகணும். அப்போ இது பூஜ்ஜியமாக ஆகணும்னா இங்கே மூணு இருக்குது. அப்போ இது கூட மூணு பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் மூணால் ஆர் ஒன்னை நம்ம பெருக்கணும். அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, இது மாற்றணுன்னா மூணு கழித்தல் ஒன்று ரெண்டு அப்படியே எடுத்து எழுதுங்க. இது மூணால் பெருக்கணும். ஒரு மூணு மூணு கழித்தல் கழித்தல் மூணு, ரெண்டு மூணு ஆறு கழித்தல் ஆறு, ஒரு மூணு மூணு கழித்தல் கழித்தல் கூட்டல் மூணுன்னு வந்துடும். அப்போது ரெண்டும் மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு, கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று கழித்தல் ஏழு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு அஞ்சு. அடுத்த ஸ்டெப்பு இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இதுலேருந்து இதை நம்ம கழிச்சிடலாம். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் ஒன்.
அப்போது ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு கழிச்சிங்கன்னா கழித்தல் கழித்தல் வந்து கழித்தல் நாலுன்னு வரும். மூணு இங்கே கழித்தலுக்கு இன்னொரு கழித்தல் கூட்டினீங்கன்னா ஒன்றுன்னு ஆகிடும், கூட்டல் ஒன்று. அப்போ மூணு ஒன்று கூட்டிங்கன்னா நாலுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா அதே மாதிரி தான் ஆர் ஃபோர் ஆர் ஃபோர் கழித்தல் ஆர் ஒன். அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும். ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்றில் இதுவும் கழித்தல் ரெண்டு, அப்போது கழித்தல் மூணுன்னு வரும். ஒன்றில் இது கூட்டல் ஒன்றுன்னு வந்துடும், அப்போ ரெண்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டுமே நாலான்னு வருதுங்களா? அப்போது ஆர் த்ரீயை நாலால் வகுத்துடலாம். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ வகுத்தல் நாலு. அப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு அஞ்சு பூஜ்ஜியம், கழித்தல் நாலு நாலால் வகுத்திங்கன்னா கழித்தல் ஒன்று, நாலு நாலால் வகுத்திங்கன்னா ஒன்று. இந்த ஸ்டெப்பு எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். பூஜ்ஜியம் கழித்தல் மூணு ரெண்டு. அடுத்தது நம்ம இது பூஜ்ஜியம் ஆக்கணும். இது பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இங்கே க கழித்தல் ஒன்று இருக்குதுங்க, ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம கழிச்சிடலாமா? அப்போது ஆர் ஃபோரில் தானே பண்ணுறோம். ஆர் ஃபோர் கழித்தல் மூணால் பெருக்கிட்டு கழிக்கணும். அப்போ த்ரீ ஆர் த்ரீன்னு வரும். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே எழுதுங்க. ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு அஞ்சு, பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஒன்று, இது பூஜ்ஜியமே தான் வரும். பூஜ்ஜியம் கழித்தல் மூணு ரெண்டு, இது மூணால் பெருக்கிட்டு நம்ம கழிக்கணும். ஒரு மூணு மூணு, இங்கே கழித்தல் கழித்தல் கூட்டல் மூணுன்னு ஆகிடும். அப்போ இங்கே மூணுன்னு வரும். ஒரு மூணு மூணு கழித்தலுங்க கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ கழித்தல் மூணில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு வரும். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது நம்ம பூஜ்ஜியம் ஆகணும்னா இங்கே ரெண்டுமே ஒரே குறியாக இருக்குதுங்களா? அப்போது நம்ம இது ஏழால் பெருக்கிட்டு இது நம்ம ஆர் டூவால் கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீயில் இது ஆர் த்ரீயை தான் நம்ம ஏழால் பெருக்கணும். அப்போது ஏழு ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ. அப்போது ஆர் த்ரீயை பெருக்கணும் பாருங்கள். ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு ஏழு ஏழு, அப்போ கழித்தலுங்க கழித்தல் ஏழு ஒரு ஏழு ஏழு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கழித்தலோடு போயிட்டோம்னா கூட்டல் ஏழுன்னு வரும், அது பூஜ்ஜியம். இங்கே கூட்டல் ஏழு, இது கழித்தல் அஞ்சு. அப்போது ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஏழு ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டுன்னு வருது. அப்போ ஃபஸ்ட் ரெண்டு அப்படியே தான் வரும். ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு அஞ்சு. இது என்ன கண்டுபிடிச்சோம்? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு, அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று.
அதுக்கப்புறம் பாருங்கள், இதை நம்ம பூஜ்ஜியம் மாற்றணும். ஏன்னா இது நாலாக கொடுத்துருக்கறனால கடைசியில் இருக்கிறது நம்ம எல்லாமே பூஜ்ஜியம் மாற்றணும். அப்போ இது பூஜ்ஜியமாக மாற்றினீங்கன்னா கழித்தல் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ கழித்தல் ஒன்றுனா இங்கே ரெண்டுன்னு இருக்குது. அப்போது இது நம்ம ரெண்டால் பெருக்கிட்டு ஆர் த்ரீயால் கழிச்சிடணும். ஆர் ஃபோர் ரெண்டால் ஆர் ஃபோரை பெருக்கிட்டு நம்ம ஆர் த்ரீயை கூட்டிடணும். அப்போ ஃபஸ்ட்டு அந்த மூணு ரோ அப்படியே தான் வரும். என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று ரெண்டு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஏழு அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு. அப்போது இதில் மாற்றினீங்கன்னா ஆர் த்ரீ என்ன இருந்துச்சு உங்களுக்கு ஃபஸ்ட்டில்? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்றுன்னு இருக்கு. அப்போது ரெண்டால் நம்ம ஆர் ஃபோரை பெருக்கிடணும். பெருங்கினா இது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு ரெண்டு ரெண்டுன்னா அப்போ கழித்தல் ரெண்டுன்னு வரும். ஆர் த்ரீயை கூட்டினீங்கன்னா பாருங்கள், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு கழித்தல் கழி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? எல்லாமே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ பாருங்கள், ஏறுபடி வடிவில் நம்ம மாற்றிட்டோம். அப்போ மாற்றிட்ட பிறகு இதில் பாருங்கள், அபூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போ இதோட அணித்தரம் பார்த்திங்கன்னா மூணுன்னு வரும். அப்போது கடைசி சமான அணியானது நிறை ஏறுபடி வடிவத்தில் அமைந்துள்ளது. மூன்று அபூஜ்ஜிய நிறைகளை உடையது. அப்போது therefore row of A is equal to மூணு. இதோட அணித்தரம் மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? மூணு கழித்தல் எட்டு அஞ்சு ரெண்டு, ரெண்டு கழித்தல் அஞ்சு ஒன்று நாலு, கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டுன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். இப்போது ஏ is equal to மூணு கழித்தல் எட்டு அஞ்சு ரெண்டு, ரெண்டு அஞ் கழித்தல் அஞ்சு ஒன்று நாலு, கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டு. அப்போ ஏன்னு எடுத்துக்கணுமா? அப்போது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது. இப்போ இங்கே கழித்தல் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போது இந்த ரோ எடுத்து மேலே போட்டுடலாமா? ஆர் த்ரீயை ஆர் ஒன்னாக மாற்றிடலாம், ஆர் ஒன்னை ஆர் த்ரீயாக மாற்றிடலாம். அப்போது இடம் மாற்றிடலாம் சேர்த்துடலாம். அப்போது ஆர் ஒன் ஆர் த்ரீ. அப்போ இடம் மாற்றினீங்கன்னா இது மேலே போயிடும். அப்போ கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டு, இது சென்டரில் தான் இருக்கும். ரெண்டு கழித்தல் அஞ்சு ஒன்று நாலு, இது கீழே வந்துடும். மூணு கழித்தல் எட்டு அஞ்சு ரெண்டு.
அடுத்தது இது இந்த நம்பரை நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இது பூஜ்ஜியமாக்கணும்னா ஆர் ஒன்னை ரெண்டால் பெருக்கிட்டு நம்ம கூட்டிடணும். வேறு வேறு குறி இருக்கிறதுனால நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கூட்டல் ரெண்டு ஆர் ஒன், ரெண்டால் ஆர் ஒன்று பெருங்க. அப்போ ஆர் டூ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்க. ரெண்டு கழித்தல் அஞ்சு ஒன்று நாலு, இது ரெண்டால் பெருக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு கழித்தல் கழித்தல் நாலுன்னு வரும். அப்போ நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்று ஆறு ஏழு கூட்டல் அஞ்சில் நாலு போச்சுன்னா கழித்தல் ஒன்று, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? அப்போ ஃபஸ்ட் ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டு. ஆர் டூவில் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் ஆர் த்ரீலையும் இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். இப்போ இதுவும் பூஜ்ஜியமாக்கணும்னா ஆர் த்ரீ இது மூணால் பெருக்கிட்டு நம்ம கூட்டிடணும். அப்போது ஆர் த்ரீ கூட்டல் த்ரீ ஆர் ஒன், அதே மாதிரி தான் இதுவும். அப்போ பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து எழுதுங்க. மூணு கழித்தல் எட்டு அஞ்சு ரெண்டு, இதில் மூணால் பெருங்க. ஒரு மூணு மூணுனா கழித்தல் மூணு, ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது, ரெண்டு மூணு ஆறு, அங்கே கழித்தல் எங்க கழித்தல் ஆறுன்னு வரும். அப்போ கழித்தல் ஆறில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் நாலு, ஒன்பது அஞ்சு கூட்டினீங்கன்னா பதினாலு, எட்டில் ஆறு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு பதினாலு கழித்தல் நாலு. அடுத்தது நம்ம இது பூஜ்ஜியம் ஆக்கணும். இது பாருங்க, ரெண்டாம் வாய்ப்புள்ள வகுப்படுமா? அப்போ ரெண்டால் வகுத்துடலாமா? ஆர் த்ரீயை ஆர் த்ரீ வகுத்தல் ரெண்டால் நம்ம வகுத்திடலாம். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியம், ரெண்டால் வகுத்திங்கன்னா கழித்தல் ஒன்று, இது ரெண்டால் வகுத்திங்கன்னா ஏழு, இது ரெண்டால் வகுத்திங்கன்னா கழித்தல் ரெண்டுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், கழித்தல் கழித்தல் ஒரே குறி இருக்கிறதுனால நம்ம இது கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவே நம்ம கழிச்சிடலாம். அப்போது ஆர் த்ரீ ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும் உங்களுக்கு. கழித்தல் ஒன்று ரெண்டு மூணு கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஏழு பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்றில் கழித்தல் ஒன்று இங்கே கூட்டல் ஆகிடுமா? அப்போ கூட்டல் ஒன்றில் கழித்தல் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், இங்கே ஏழு, இது கழித்தல் ஏழு, க ஏழில் ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம், இங்கே ரெண்டு, இது கழித்தல் பூஜ்ஜியம், அப்போது கழித்தல் ரெண்டுன்னு வரும் உங்களுக்கு. அப்போ இது நம்ம பூஜ்ஜியம் ஆக்கிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது பூஜ்ஜிய நிறைகள் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அப்போது இது ரோ ஆஃப் மூணுன்னு வரும் அணி தரம். அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்? கடைசி சமான அணியானது ஏறுபடி வடிவில் அமைந்துள்ளது. மூன்று பூஜ்ஜிய நிறைகளை உடையது. அப்போ therefore rho of A is equal to மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ரெண்டாவதுல இருந்தது மூணு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?